அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல என் வணக்கத்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபுத்தொடர் வரிசை அப்படிங்கிற தலைப்பை பேஸ் பண்ணி ஒரு 50 சொற்கள் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இது முதல் வீடியோ கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு 10 பாகங்கள் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்களுக்காக வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல் சொல் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? தங்கு தடைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த சைடு போனாலுமே ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மளால் சரியாக போக முடியுமா? போக முடியாது இல்லையா? அப்போ தங்கு தடை அப்படின்னா தடுமாற்றம்னு அர்த்தம். ஸோ எங்கே போனாலும் ஒரே தடுமாற்றமாக இருக்குது. அடுத்து தடம் கோளுதல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். தடம் அப்படின்னா வழின்னு அர்த்தம், கோளுதல்னா உருவாக்குதல். அப்போ தடம் கோளுதல் அப்படின்னா வழி செய்தல்னு பொருள் வரும். அடுத்து தடபுடல், இது அதிகமாக யூஸ் பண்ணுவோம். டேய் கல்யாணம் வந்து தடபுடலாக நடந்துச்சுமீங்களா? அப்போ தடபுடல் அப்படின்னா ஆடம்பரம்னு அர்த்தம். அடுத்து தடி போடுதல். தடினா இந்த வயசானவங்களாம் கையில் வச்சுருக்கக்கூடிய கம்பியை தான் தடின்னு சொல்லுவோம். நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தடியை தூக்கி நடுவில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி போட்டால் அவங்களால போக முடியுமா? அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல. அப்போ தடி போடுதல் அப்படின்னா இடையூறு செய்தல்னு அர்த்தம். அடுத்து தடி மாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்டா தடி மாடு மாதிரி நிற்கிற அப்படின்னு கேட்போம்ல. அப்போ தடி மாடு அப்படின்னா கொழுத்தவன் அர்த்தம், சரியா? அடுத்து தடுத்தாட்கொள்ளுதல்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி பிரிக்கணும்னா தடுத்து ஆட்கொள்ளுதல்னு பிரிக்கணும். ஆட்கொள்ளுதல்னா வசப்படுத்துறது, சரிங்களா? அப்போது அவன் ஒரு வேலைக்காக போயிட்டுருப்பான், அவனை தடுத்து நம்ம வசமாக மாற்றுறது. அப்போ தடுத்தாட்கொள்ளுதல் அப்படின்னா திருத்தி வசமாக்குதல். அடுத்து தட்டல் தடவல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்ணு தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எங்கேயுமே முட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல தட்டி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தடவி பார்ப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தட்டல் தடவல் அப்படின்னா எதுக்காக? முட்டக்கூடாது. ஸோ முட்டுப்பாடு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தட்டழிதல்னு கொடுத்துருக்காங்க. டேய் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நீ தட்டழிய போடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு என்ன அர்த்தம்? தட்டழிதல் அப்படின்னா நிலை குலைதல்னு அர்த்தம். அடுத்து தட்டி கழித்தல்னு கொடுத்துருக்காங்க. டேய் அந்த வேலையை உடனே முடியாண்டா, ஏன்டா தட்டி கழிச்சிட்டே போகிற அப்படிம்பாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? சாக்கு போக்கு சொல்லி கொண்டுட்டு போகிறது, சரியா? அப்போ தட்டி கழித்தல் அப்படின்னா சாக்கு போக்கு சொல்லுதல். அடுத்து தட்டி கேட்டல். டேய் அந்த பிரச்சனையை நீ மட்டும்தான்டா தட்டி கேட்க முடியும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தட்டி கேட்டல் அப்படின்னா கண்டித்தல்னு அர்த்தம், சரியா? அந்த பிரச்சனையை எடுத்து பேசுறது. சரி ஓகே, பார்த்த வரைக்கும் ரிவைஸ் பண்ணி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன்று என்னது? தங்கு தடைன்னு பார்த்தோம். தங்கு தடை அப்படின்னா தடுமாற்றம், தடம் கொள்ளுதல் அப்படின்னா வழி செய்தல், தடபுடல் அப்படின்னா ஆடம்பரம், தடி போடுதல் அப்படின்னா இடையூறு செய்தல், தடிமாடு அப்படின்னா கொளுத்தவன், தடுத்தாட்கொள்ளுதல் அப்படின்னா திருத்தி வசமாக்குதல், தட்டல் தடவல் அப்படின்னா முட்டுப்பாடு, தட்டழிதல் அப்படின்னா நிலை குலைதல், தட்டி கழித்தல் அப்படின்னா சாக்கு போக்கு சொல்லுதல், தட்டி கேட்டல் அப்படின்னா கண்டித்தல். இப்போ அடுத்த சொல் என்னென்னு பார்க்கலாமா? தட்டி கொடுத்தல்னு கொடுத்துருக்காங்க. யாராவது நல்லது பண்ணால் என்ன பண்ணுவீங்க? தட்டி கொடுப்பீங்களா? டேய் இன்னும் நல்லது பண்ணுற அப்படின்னு சொல்லி தட்டி கொடுப்பீங்களா? அப்போ தட்டி கொடுத்தல் அப்படின்னா தூண்டுதல், உற்சாகப்படுத்தல்னு பொருள் வரும். அடுத்து தட்டி சொல்லுதல். இப்போ ஒருத்தன் கெட்டது பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் முதுகில் ஒரே தட்டு தட்டி மச்சான் நீ பண்ணுறது தப்புடா அப்படின்னு சொல்லணும். அப்போ தட்டி சொல்லுதல் அப்படின்னா மறுத்துரைத்தல், நீ பண்ணுறது தப்புன்னு மறுத்து உரைக்கிறது, சரிங்களா?
அடுத்து தட்டி பறித்தல்னு கொடுத்துருக்காங்க. தட்டி பறித்தல்னா என்ன நமக்கு தெரியும்ல, டேய் அவனோட வாய்ப்பை நீ தட்டி பறிச்சிடா அப்படிம்பாங்கல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? அடித்து பிடுங்குதல். அப்போ தட்டி பறித்தல்னா அடித்து பிடுங்குதல். அடுத்து தட்டி பார்த்தல்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உள்ளே ஒருத்தர் வராரு, வர்றவர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்லா தட்டி தட்டி பார்ப்பீங்க இல்லையா? ஏன்னா தட்டி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அவர் உள்ளே ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்காரான்னு. அப்போ தட்டி பார்த்தல் அப்படின்னா மறை அறிய முயலுதல், அதாவது மறைச்சி வச்சிருக்க விஷயத்தை அறிய முயற்சி பண்ணுறது. அடுத்து தட்டி போடுதல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கையில் எடுத்து தட்டி பார்ப்பீங்க. உங்களுக்கு வேணும்னு தெரிஞ்சால் நீங்களே வச்சுப்பீங்க, வேண்டாம் என்ன பண்ணுவீங்க? கீழே போட்டுருவீங்களா? அப்போ தட்டி எப்போ கீழே போடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணாங்கும் போது தான். அப்போ தட்டி போடுதல் அப்படின்னா மறுத்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுத்து தட்டி அழைத்தல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒருத்தரை சண்டை கூப்பிடணும் எப்படி கூடுவோம்? அவன் முதுகில் ஒரே தட்டு தட்டிட்டு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூடுவோம்ல. அப்போ தட்டி அழைத்தல் அப்படின்னா போருக்கு அழைத்தல் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தட்டி விடுதல். ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், நம்ம சொல்லுவோம்ல, டேய் அதை தட்டி விட்டு போடா அப்படிம்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தட்டி விடுதல் அப்படின்னா ஊக்கப்படுத்துதல், அது தப்புதல், அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வர்றது, சரிங்களா? இப்போ அடுத்து தட்டு கெடுதல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தட்டில் வச்சு தான் சாப்பாடுலாம் சாப்பிடுவோம். நம்ம சாப்பிடவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, தட்டை சுற்றி ஒரே தூசியாக படிஞ்சு தட்டு வந்து கெட்டு போயிருமா? எப்போ கெட்டு போகும்? நம்ம சாப்பிடாம இருக்கும்போது தான். எப்போ சாப்பிடாம இருப்போம்? வறுமை அதிகமாகும் போது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தட்டு கெடுதல் அப்படின்னா வறுமையால் நிலை கெடுதல்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ அடுத்து தட்டுண்டு போதல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஒருத்தரை சாப்பிட கூப்பிடுவோம். சாப்பிட வந்தவர் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு போனால் பரவாயில்ல, போகும்போது தட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போனாருன்னு என்ன பண்ணுவீங்க? தடுத்து நிறுத்துவீங்களா? ஐயோ தட்டை கீழே வச்சுட்டு போய் அப்படிம்பீங்கல்ல. அப்போ தட்டோட உண்டு போதல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தட்டுண்டு போதல் அப்படின்னா தட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறது. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணணும்? தடுத்து நிப்பாட்டணும், சரிங்களா? அப்போ தட்டுண்டு போதலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடைப்படுதல் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்து தட்டு தடங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தடங்கள்னா என்ன எல்லாருக்கும் தெரியும்ல, தடுமாற்றம்னு அர்த்தம். அப்போ தட்டு தடங்கள் அப்படின்னா தடுமாற்றம். அடுத்து தட்டு பறத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தட்டை வந்து தள்ளி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே தான் இருக்கும். சாப்பிட்டு இருக்க தட்டை தள்ளி விடுறீங்க, பக்கத்தில் தான் கிடக்கும். கோவத்தில் எடுத்து வீசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தூரத்தில் போய் விழுந்துடும், எங்கே விழுதுன்னே தெரியாத அளவுக்கு மறைஞ்சு போயிடும் இல்லையா? அப்போ தட்டு பறத்தல் அப்படின்னா திடீரென மறைதல்னு அர்த்தம், சரியா? இப்போ அடுத்து தட்டு மாறி. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எனக்கு என் தம்பிக்கு ஒன்றா தான் சாப்பாடு வைப்பாங்க. ஸோ எனக்கு வந்து அதிகமாக சாப்பாடு இருக்கும், என் தம்பிக்கு வந்து கம்மியாக இருக்கும். அச நேரத்தில் என்ன பண்ணிடுவான் அவன்? தட்டை மாற்றிடுவான். ஸோ அதான் தட்டு மாறி. தட்டு மாறின்னு என்ன அர்த்தம்? ஏமாற்றுபவன் அர்த்தம், சரியா? இப்போ ஒரே ஒருத்தர் ரிவிஷன் பண்ணி பார்க்கலாமா? தட்டி கொடுத்தல் அப்படின்னா தூண்டுதல், உற்சாகப்படுத்தல்னு அர்த்தம். தட்டி சொல்லுதல் அப்படின்னா மறுத்துரைத்தல். தட்டி பறித்தல் அப்படின்னா அடித்து பிடுங்குதல். தட்டி பார்த்தல் அப்படின்னா மறையறிய முயலுதல். தட்டி போடுதல் அப்படின்னா மறுத்தல். தட்டி அழைத்தல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். தட்டி விடுதல் அப்படின்னா ஊக்கப்படுத்தல், தப்புதல். தட்டு கெடுத்தல் அப்படின்னா வறுமையால் நிலை குலைதல். தட்டுண்டு போதல் அப்படின்னா தடைப்படுதல். தட்டு தடங்கள் அப்படின்னா தடுமாற்றம். தட்டு பறத்தல் அப்படின்னா திடீரென மறைதல். தட்டு மாறி அப்படின்னா ஏமாற்றுபவன் அர்த்தம், சரியா? இப்போ அடுத்து பாருங்க, தட்டு முட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல, டேய் கிளம்புங்கடா, தட்டு முட்டு ஜாமான் கையில் கிடச்செல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க அப்படிம்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? வீட்டு ஜாமான்களை தான் தட்டு முட்டுன்னு சொல்லுவாங்க, சரியா? அப்போ தட்டு முட்டு அப்படின்னா வீட்டு ஜாமான்கள். அடுத்து தண்டத்துக்கு கழுவுதலும் கொடுத்துருக்காங்க. டேய் தேவையில்லாமல் தண்டத்துக்கு ஒரு 100 ரூபாய் அழுதுட்டு வந்துட்டா அப்படிம்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நான் அதுக்கு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, ஆனாலும் 100 ரூபா கொடுத்துட்டு வந்தேன். அப்போ தண்டத்துக்கு கழுவுதல் அப்படின்னா ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல். இப்போ அடுத்து தண்டு மிண்டுன்னு கொடுத்துருக்காங்க. தண்டு அப்படின்னா முதுகு தண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுகு தண்டில் மறுபடியும் மறுபடியும், அதாவது மீண்டும் மீண்டும் ஒருத்தவங்க குத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள என்னன்னு சொல்வீங்க? மூர்கன்னு சொல்வீங்களா? அப்போ தண்டு மீண்டு, அதாவது தண்டில் மீண்டும் மீண்டும் குத்துறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தண்டு மீண்டு அப்படின்னா மூர்க்கத்தனம். அடுத்து தண்டு வலித்தல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே முதுகு தண்டு எப்போ வலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் போட்டிங் போயிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. போட்டிங் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அதில் இருக்க துடுப்பு வந்து நீங்கள் ஒரு 2 தடவை போட்டாலே முதுகு தண்டெல்லாம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தண்டு வலித்தல், தண்டு எப்போ வலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படகு துடுப்பு தள்ளுதல்னு அர்த்தம். படகு துடுப்பு தள்ளும்போது தான் வலிக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தண்ணி காட்டுதல், இது அதிகமாக யூஸ் பண்ணுவோம். டேய் 5 நிமிஷத்தில் தண்ணி காட்டிட்டு போயிட்டாண்டா அப்படிம்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? தண்ணி காட்டுதல் அப்படின்னா ஏமாற்றுதல், இல்லைன்னா அலக்களித்தல்னு பொருள் இருக்குது. அடுத்தது தந்தன பாட்டு பாடுதல்னு கொடுத்துருக்காங்க. தந்தனோன்னா எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். தந்தன தந்தன தானா சொர்க்கமே என்றாலும் அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். ஏன்னா நீங்கள் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து கிராமத்து பாட்டு. ஆனால் கோட் படத்தில் அது தாய்லாந்து போகிறதுக்காக அந்த பாட்டை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது கிராமத்தில் ஏழைங்க தான் இருப்பாங்க. ஸோ ஏழைங்களோட பாட்டை பணக்காரங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தாய்லாந்துக்கு முக்கால்வாசி பணக்காரங்க தானே போவாங்க. அப்போ தந்தன பாட்டு பாடுதல் அப்படின்னா ஏழை போல் நடித்தல்னு அர்த்தம். ஸோ ஏழைங்க பணக்காரங்க பாட்டு போடுறாங்க. ஓகேவா? அடுத்தது தந்தி தந்தியாயின்னு கொடுத்துருக்காங்க. நீங்களாம் வந்து ரேஷன் கடையில் வரிசையில் நின்றுப்பீங்களான்னு தெரியல. நான்லாம் டெய்லி நிற்பேன். வரிசையில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளால் ஸ்பீடாக போக முடியாது, தத்தி தத்தி தான் போகணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தந்தி தந்தியாய் அப்படின்னா வரிசை வரிசையாயின்னு வரும். அடுத்து தப்பி தவறின்னு கொடுத்துருக்காங்க. டேய் இந்த விஷயத்தை தப்பி தவறி கூட வேறு யார்ட்டையும் சொல்லிடாதா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறுதலாக கூட யார்ட்டையும் சொல்லிடாதுன்னு அர்த்தம். அப்போ தப்பி தவறி அப்படின்னா தவறுதலாயின்னு அர்த்தம். இப்போ அடுத்து தலை காட்டுதல்னு கொடுத்துருக்காங்க. டேய் ஃபங்க்ஷனில் போய்ட்டு லைட்டாக தலையை மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே போயிட்டு நம்ம வந்திருக்கேன்னு மட்டும் எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டு அப்படி வந்துடுறது. சரியா? அப்போ தலையை காட்டுதல் அப்படின்னா பலர் அறியுமாறு வெளிவருதல். அடுத்து தலைகீழாய் நீச்சல்னு கொடுத்துருக்காங்க. இது கவுண்டமணி காமெடி தான். சிலர் சொல்லுவாங்கள்ல, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் மான்ல. நம்ம சொல்லி பார்ப்போம், வேணாம் மச்சான் அது பிரச்சனை வரும்போம். ஆனாலும் கேட்க மாட்டான், நான் பண்ணுறதான் கரெக்டுன்னு நினைப்பான். அப்போ தலைகீழாய் நிச்சல் அப்படின்னா மிகச்செருக்கு கொள்ளுதல்னு வரும். சரிங்களா? இப்போ ஒரு ரிவைஸ் பண்ணி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தட்டு முட்டுன்னு கொடுத்துருக்காங்க. தட்டு முட்டு அப்படின்னா வீட்டு சாமான் வரும். தண்டத்து கழுவுதல் அப்படின்னா ஒன்றை ஒரு பயணமின்றி செய்தல். தண்டு மீண்டு அப்படின்னா மூர்க்கத்தனம். தண்டு வலித்தல் அப்படின்னா படகு துடுப்பு தள்ளுதல். தண்ணி காட்டுதல் அப்படின்னா ஏமாற்றுதல் ஆர் அலைக்கழித்தல். தந்தன பாட்டு பாடுதல் அப்படின்னா ஏழை போல நடித்தல். தந்தி தந்தியாய் அப்படின்னா வரிசை வரிசையாய். தப்பித்தவறி அப்படின்னா தவறுதலாய். தலை காட்டுதல் அப்படின்னா பலருமறிய வெளியேறுதல். தலைகீழாய் நிற்றல் அப்படின்னா மிகச்செருக்கு கொள்ளுதல்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, தலை கை தருதல்னு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தர் தலைக்கு நம்ம கையை கொடுக்கறது.
எப்போ கொடுப்பீங்க? அவன் தான் பிரச்சனையில் இருக்கும்போது இல்லை மச்சான் எல்லாம் சரியாயிரும்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு அன்பாக அவன் தலையில் கை வச்சு தடவி கொடுப்பீங்க இல்லையா? அவன் தலைக்கு கை தருதல் அப்படின்னா கையால் தழுவி அன்பு காட்டுதல்னு அர்த்தம். அடுத்து தலை சாய்த்தல். எப்போ தலையை சாய்ப்பீங்க? தூங்கும்போது தான் சாய்ப்பீங்க இல்லையா? அப்போ கீழே படுத்தல் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தலை சாய்த்தல்னா கீழே படுத்தல். அடுத்து தலை தடுமாற்றம். நம்ம உடம்பு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தடுமாறலாம். அதாவது கீழே ஏதாவது இருந்துச்சுன்னா கால் தட்டி கூட கீழே விழலாம். ஆனால் தலை தடுமாறுதான் எப்போ தடுமாறும்? அதிகமாக குழப்பம் ஏற்படும் போது தான். அப்போ தலை தடுமாற்றம் அப்படின்னா பெரும் குழப்பம். அடுத்து தலை செரிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள். நம்ம விஜய் அண்ணா படம் தான். யார் அடித்தா பொறி கலங்கி பூமி அதிர்றது கண்ணுக்கு தெரியுதோ அவன் தாண்டா தமிழ் அப்படிம்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தலையை அடித்தா மட்டும்தான், அதாவது தலையில் செறிவாக அடித்தா மட்டும்தான் பொறி கலங்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தலை செரிக்க அப்படின்னா பொறி கலங்கும்படின்னு அர்த்தம். சரியா? இப்போ அடுத்து தலை தலைன்னு கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் தலை மேலே இன்னொருத்தர் தலை வைக்கிறது. அப்போ ஒருத்தர் மட்டும் கிடையாது, 2-3 பேர் இருக்காங்க இல்லையா? அப்போ தலை தலை அப்படின்னா ஒவ்வொருவரும் அர்த்தம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்கலாம். தலை தலைனா ஒவ்வொருவரும். அடுத்தது தலைப்பா மாறின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மாரி படம் பார்த்துருக்கோம்ல, அந்த படத்தை தனுஷ் எப்படி பெரும் மோசக்காரனாக இருப்பாரா? ஸோ அவருக்கு நான் தலைப்பாவை கொடுக்குறேன். அப்போ தலைப்பா மாறி அப்படின்னா பெரும் மோசக்காரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாறிங்கிற வார்த்தையை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தலை மடங்குதல். தலை சாய்த்தல் அப்படின்னா நீங்கள் தூங்கும்போது தலையை சாய்ப்பீங்க. அதே தலையை மட்டும் எப்போ மடக்குவீங்க? ஒருத்தர்கிட்ட கீழ்ப்படியும் போது தான் மடக்குவீங்க இல்லையா? நான் உங்களுக்கு அடிமை சார் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படியும் போது தான் தலையை மடக்குவீங்க. அப்போ தலை மடங்குதல் அப்படின்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். அது தலை முழுகுதல். இது அதிகமாக தமிழ் சினிமாவில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, இன்னிலேருந்து நான் உன்னை தலை முழுகிறேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு அர்த்தம். அவன் தலை முழுகுதல் அப்படின்னா சம்பந்தம் ஒழிதல். அடுத்து தலைமுறை தத்துவமாயின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தலைமுறை தலைமுறையாயின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்புறம் என்ன அர்த்தம்? பரம்பரை பரம்பரையாயின்னு அர்த்தம். அப்போ தலைமுறை தத்துவம், அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ஃபிலாசபி இருக்குது, அதை தலைமுறை தலைமுறையாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் தலைமுறை தத்துவமாயின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தலைமுறை தத்துவமாயின்னு என்ன அர்த்தம்? பரம்பரை பரம்பரையாயின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து தலைமேற் கொள்ளுதல்னு கொடுத்துருக்காங்க. எனக்கும் அந்த வேலைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுடா, ஆனால் அவங்க இவங்க சண்டை போட்டு அந்த வேலையை கொண்டு என் தலையில் போட்டாங்கடா அப்படின்னு போல. அப்புறம் என்ன அர்த்தம்? தலைமேற் கொள்ளுதல், அது என் தலையில் வந்துருச்சு, பொறுப்பை ஏற்றல்னு அர்த்தம். அடுத்தது தலையாட்டி பொம்மைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். டேய் அவன் ஒரு தலையாட்டி பொம்மைடா, யார் என்ன சொன்னாலும் டிங்கு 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 டிங்குன்னு மண்டையை ஆட்டுவான். அப்போ தலையாட்டி பொம்மை அப்படின்னா எதற்கும் இணங்கி நடப்பவன் அர்த்தம். அடுத்து தலையிடுதல்னு கொடுத்துருக்காங்க. டேய் உனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, நீ நடுவில் வாரண்டியாக வந்து தலையிடாதடா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ தலையிடுதல் அப்படின்னா காரணமின்றி பிறர் காரியத்திற்கு புகுதல்னு அர்த்தம். சரிங்களா? காரணமே இல்லாமல் உள்ளே வர்றது. அடுத்தது தலை எடுத்தல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தாண்டா அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு சின்ன பையன் கஷ்டப்பட்டு தலை எடுத்து வந்துட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? மேலே வர்றது. அப்போ தலை எடுத்தல் அப்படின்னா மேல்நிலைக்கு வருதல்.
அடுத்து தவளை வாங்குதல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோரும் வேலைக்கு வரும்போது ரொம்ப கெத்தாக வருவாங்க. ஆனால் ரொம்ப வேலை வாங்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவாங்க, எப்போ என்னை விட்டுருப்பா அப்படின்னு தவள ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்போ தவளை வாங்குதல் அப்படின்னா மிகுதியாக வேலை வாங்கி வாட்டுதல்னு அர்த்தம். இப்போது ரிவைஸ் பண்ணி பார்க்கலாமா? தலை கை தருதல்னு கொடுத்துருக்காங்க. கையால் தழுவி அன்பு காட்டுதல்னு அர்த்தம். தலை சாய்த்தல்னு கொடுத்துருக்காங்க. கீழே படுத்தல்னு அர்த்தம். தலை தடுமாற்றம் கொடுத்துருக்காங்க. பெருங்குழப்பம்னு அர்த்தம். தலை செரிக்க அப்படின்னா பொறி கலங்கும்படின்னு அர்த்தம். தலை தலை அப்படின்னா ஒவ்வொருவரும் அர்த்தம். தலைப்பா மாறி அப்படின்னா பெரும் மோசக்காரன் அர்த்தம். தலை மடங்குதல் அப்படின்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். தலை முழுகுதல் அப்படின்னா சம்பந்தம் ஒழிதல்னு அர்த்தம். தலைமுறை தத்துவமாய் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாய் அர்த்தம். தலைமேற்கொள்ளுதல் அப்படின்னா பொறுப்பை ஏற்றல்னு அர்த்தம். தலையாட்டி பொம்மை அப்படின்னா எதற்கும் இணங்கும்படி நடப்பவன் அர்த்தம். தலையிடுதல் அப்படின்னா காரணமின்றி பிறர் காரியத்திற்கு புகுதல்னு அர்த்தம். தலை எடுத்தல் அப்படின்னா மேல்நிலைக்கு வருதல்னு அர்த்தம். தவளை வாங்குதல் அப்படின்னா மிகுதியாக வேலை வாங்கி வாட்டுதல்னு அர்த்தம். சரியா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.